சிறக்கும் கமலத்திருவே நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணை வரும் நீயும் துரியமற்ற உறக்கம் தர வந்து உடம்போடு உயிர் உறவுகற்று அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியோமே.
அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் சுஜாவின் அன்பு கலந்த வணக்கம். முந்தைய எண்பத்தி எட்டாவது பாடலில் தன்னை பக்தர்களுக்குள் ஒருவராக ஏற்றுக்கொள்ளச் சொல்லி அம்பிகையிடம் வேண்டுகோள் வைத்த பட்டர் இந்த எண்பத்தி ஒன்பதாவது பாடலில் கடைசி வரை இந்த பக்தி உணர்வு இருக்க வேண்டும், உன் நாமத்தை சொல்லி கூப்பிட முடியாதவாறு இருக்கும் நிலையிலும் என்னுடைய இந்த பக்தியால் நீ என் முன் வந்து யமபயம் நீக்கி அருள் புரிய வேண்டும் என்ற வேண்டுகோளை அபிராமியிடம் வைக்கிறார். பாருங்கள். சிறக்கும் கமலத்திருவே நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரியமற்ற உறக்கம் தர வந்து உடம்போடு உயிர் அரவு அற்று அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. ஆயிரம் இதழ்கள் கொண்ட சிறப்பான தாமரை மலரில் லக்ஷ்மி தேவியின் அம்சமாக அமர்ந்திருக்கும் அபிராமி அம்மையை துதித்து அழைக்கிறார். சிறக்கும் கமலத்திருவே என்று அழைக்கிறார். பிறகு கூறுகிறார், உன் சிறப்பான அழகான திருவடிகளை என் தலைமேல் வைத்து மோக்ஷம் தருவதற்கு வல்லவரான நின் துணைவரான சிவபகவானுடன் நீ என் முன்னே வரவேண்டும் அம்மா. உன் பதியான சிவபெருமானுடன் தான் நீ வரவேண்டும். எப்பொழுது வரவேண்டும்? என் உடலில் இருந்து உயிர் பிரிவதற்கு சில நேரங்களுக்கு முன்பே எனக்கு எல்லாம் மறந்துவிடும். ஒரு அறிவற்ற நிலை வந்துவிடும். நான் என்பது மறந்துவிடும். என்னையே மறந்து எதுவும் தெரியாத நிலையில் இருந்து விடுவேன். அப்பொழுது நீ என் முன்னே வர வேண்டும். அப்படி வருவது உனக்கு கஷ்டம்தான். சிறப்புமிக்க தாமரை மலரில் அமர்ந்திருக்கும் நீ அங்கிருந்து எனக்காக வருவது கடினம்தான். என்ன கஷ்டமாக இருந்தாலும் எனக்காக அந்த நேரத்தில் என் முன்னே வர வேண்டும் அம்மா. நான் என் பக்தியை என் இதய கமலத்தில் வீற்றிருக்கும் உன்னிடம் இப்பொழுதே சமர்ப்பித்து விடுகிறேன் என்று உடம்போடு உயிர் அரவு அற்று அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே என்று சிறக்கும் கமலத்திருவே நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரியமற்ற உறக்கம் தர வேண்டி வர வேண்டும் என்கிறார். இந்த பாடலில் துறக்கம் தரும் என்ற சொல் வருகின்றது பாருங்கள். மேன்மை தரும், சிறப்பை தரும் என்பதுதான் இதன் பொருள். நாம் தூக்கத்தில் இருக்கும் பொழுது இந்த உலகத்தை பற்றியோ நம்மை பற்றியோ எதுவும் நமக்கு தெரியாது. ஆனால் தூங்கி விழித்த பிறகு கவலை, துன்பம், சோதனை, வேதனை என்று எல்லாம் நம்மை சூழ்ந்துவிடும். இதையெல்லாம் கடந்து விழிப்பே இல்லாத ஒரு சிறப்பான நிலைதான் துரியமற்ற உறக்கம் என்பது. சிவானந்த பேரின்ப நிலையைத்தான் துரியமற்ற உறக்கம் என்று கூறுகிறார். அதைத்தான் துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரியமற்ற உறக்கம் தர வர வேண்டும் என்று பட்டர் மேன்மையான மோட்சகதியை வேண்டுகிறார். புலனைந்தும் பொறி கலங்கி நெறிமயங்கி அறிவு அழிந்து இட்டு ஐமேலுந்தி அலமந்த போது அஞ்சேல் என்று அருள் செய்வான் அமருங்கோயில் என்று திருவையாற்று ஈசன் ஐயாரப்பனை பாடுவார் திருஞான சம்பந்தர். ஐந்து புலன்களும் கலக்கமுற்று வழி தெரியாமல் அறிவு அழிந்து அலமந்து நிற்கும் பொழுது அச்சப்படாதே என்று அருள் செய்வான் அந்த ஈசன் என்று குழந்தை ஞான சம்பந்தன் உறுதியாக நம்பினார். பட்டரும் அவரைப் போலவே அறிவழிந்து மூளையெல்லாவற்றையும் மறக்கும் தருணத்தில் அச்சத்தை போக்கி எனக்கு பேரின்ப நிலையை தந்து அருள வேண்டும் என்று அம்பிகையிடம் அவள் கணவனோடு வந்து அருள் செய்ய வேண்டுகிறார் பட்டர். அப்பைய தீட்சிதர் என்ற மகான் ஒரு சிவந்த சிறந்த சிவபக்தர். மார்கபந்தீஸ்வரர் அருளால் இவ்வுலகில் உதித்த மகான். ஒரு முறை அவருக்கு அவருடைய பக்தி மேலேயே சந்தேகம் வந்துவிட்டது. இந்த ஜீவ உடம்பில் ஐந்து புலன்களாலும் சிவபெருமானை பக்தி செய்யும் வழி இருக்கின்றது. ஒருவேளை உடலில் உள்ள ஐம்புலன்கள் வேலை செய்யாது போனால், மூளை செயல்படாமல் போனாலும் உயிர் என்னும் ஆத்மா பக்தி செய்கிறதா என்று சோதிக்க விரும்பினார். உடனே தன் சிஷ்யர்களை கூப்பிட்டு, நான் ஊமத்தங்காய் சாற்றை அருந்துகிறேன். அருந்தியவுடன் நான் மயக்கமுற்று விழுந்து விடுவேன். அந்த சமயத்தில் என் ஆத்மா என்ன செய்கிறது, என்ன சொல்கிறது என்பதை குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். பிறகு மருந்து மாற்று மருந்து ஒன்று இங்கு பக்கத்தில் வைத்திருக்கிறேன். அதை கொடுத்து என்னை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வாருங்கள் என்று கூறி ஊமத்தங்காய் சாற்றை அருந்தி மயக்க நிலையில் ஆழ்ந்து விட்டார். அப்பொழுது அவருடைய ஆத்மாவின் குரல் சிஷ்யர்களுக்கு கேட்டது. அந்த ஆத்மா கூறுகிறது, ஹிருதய கமலத்தில் வசிக்கும் பரமேஸ்வரனே, அந்தர்யாமியான புருஷனே, இப்பொழுதே உன் இரு சரணார விந்தங்களில் பரிவாரங்களோடு கூட ஜீவ ரூபமான என்னை அர்ப்பணம் செய்து விடுகிறேன். ஹே சிவ, உன் இருப்பிடத்தை நான் அறிய சக்தியுடையவன் இல்லை. என் அவயங்கள் எந்த கர்மாவையும் செய்ய இயலாமல் செயல் இழந்து நிற்கின்றது. பூஜை புனஸ்காரம் நமஸ்காரம் கூட எதுவுமே செய்ய இயலாது. வேறு வழி இல்லாதவனாக உன்னை நான் சரணடைகிறேன் சம்போ என்று அந்த மகானின் ஆத்மா அந்த நிலையிலும் சிவபெருமானை சரணடைந்ததாம். சிஷ்யர்கள் பார்த்த சிஷ்யர்கள் ஆச்சரியப்பட்டு கூறினார்கள். அப்படிப்பட்ட மகான் அவர். ஆத்மார்ப்பண ஸ்துதி என்று இந்த ஸ்துதிக்கு பெயர். பட்டரும் இதை போலவேதான் கூறுகிறார். ஒரு நாள் எனக்கு என் ஐம்புலன்களும் ஒத்துழைக்காது, நான் இப்பொழுதே உன்னை சரணடைகிறேன். அந்த ஐம்புலன்கள் ஒத்துழைக்காத நேரத்தில் எப்படியாவது வந்து எனக்கு அருள் செய்ய வேண்டும், பேரின்ப நிலையை தந்து மோட்சம் அருள வேண்டும் என்று வினயமாக கேட்கிறார். இந்த காலத்தில் நிறைய பேர்களுக்கு மூளையில் கட்டி வந்து ஆபரேஷன் செய்தாலும் செய்யாவிட்டாலும் சில சமயங்களில் கோமா ஸ்டேஜ் எனப்படும் உணர்விழந்த ஒரு மயக்க நிலைக்கு போய்விடுகிறார்கள். சுவாசம் மட்டும் இருக்கும். என்ன விதமான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் என்று அந்த நிலையில் இருப்பவர்களுக்கும் தெரியாது, பார்த்து கொண்டிருக்கும் மற்றவர்களுக்கும் தெரியாது. அந்த நிலையில் உயிர் எப்படி உடலை விட்டு நீங்கலாம் என்று போராடி கொண்டிருக்கும். இந்த நிலை யாருக்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். அதனால் இப்போதே அம்பிகையிடம் இந்த ஸ்தோத்திரத்தை துதித்து நாம் வேண்டிக் கொண்டு விடலாம். பட்டரே அன்னையிடம் வேண்டிக் கொண்டார் என்றால் சாமானியர்கள் நாம் எல்லோரும் எம்மாத்திரம். பட்டரின் இந்த எண்பத்தி ஒன்பதாவது பாடலை பாராயணம் செய்து துதித்தால் நமது ஆத்மா யோக சித்தியை அடைந்து அம்பிகையிடம் சரணாகதி அடைந்துவிடும். துதித்து பயமில்லாமல் வாழ்க்கையை வாழ்வோம். அவள் நம்முடன் இருக்கிறாள். மீண்டும் அடுத்த செவ்வாய் தொண்ணூறாவது பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். அருள்வாமி அபிராமி உமையே.